வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கூட்டணி ஆட்சி கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வளரணும், பிரேமலதா விஜயகாந்த் கொடுத்த சிக்னல் யாருக்கு? வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது கூட்டணி ஆட்சி என்பதை தேமுதிக கண்டிப்பாக வரவேற்பதாக அக்கட்சியின் பொதுச்செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைந்தால்தான் அதை நிறை குறைகளெல்லாம் தெரியுமென தேமுதிக தலைவர் கூறியிருந்தார். அது மட்டுமன்றி தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்காக அனைத்து அரசியல் கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில்தான் திமுக அதிமுக கண்டிப்பாக ஆட்சியை தமிழகத்தில் பிடித்துவிட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில்தான் தீவிரமாக பணியாற்றி வருவதாகவும் செய்திகள் வெளிவந்தன. மற்ற கட்சிகள் கூட்டணியெல்லாம் தொகுதி பங்கீடு உள்ளிட்ட விவகாரங்களில் தீவிரமாக பணியாற்றி வருகிறதாம். தேமுதிகவின் தலைவரான மறைந்த விஜயகாந்திற்கு தமிழ்நாட்டில் ஒரு தனி செல்வாக்கே உள்ளது. அந்த செல்வாக்கு தான் தேமுதிகவின் வாக்குகளாக களத்தில் உள்ளதாம். தற்போது தேமுதிக சரிவர பாதையில் இருந்தால் மட்டுமே அவர்களை கூட்டணிக்குள் இழுக்க முன்னணி கட்சிகளெல்லாம் முயற்சி வருவதாகவும் அரசியல் வட்டாரத்திலே பேசப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட அதிமுக முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி அவர்கள் பிரேமலதாவை சந்தித்து தேமுதிக தங்களிடம் கூட்டணி இடம்பெற வேண்டும் என்று அதிமுக தலைமை கழகம் விரும்புவதாக அவர் கூறியிருந்தாராம். ஆனால் தேமுதிகவை தங்களது கூட்டணியில் கொண்டுவர தவெகவும் திமுகவும் முயற்சிப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அண்மையில் மதுரையில் கூட நடைபெற்ற தவெகவின் மாநாட்டில் கூட பேசிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் விஜயகாந்தை தனது அண்ணன் என்று குறிப்பிட்டு பேசினார். இதை அடுத்து விஜய் நமது தம்பியாக பார்ப்பதாகவும் கூறியிருந்தார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அது மட்டுமின்றி ஆட்சியில் பங்குகள் அளிக்கப்படும் என்றும் கூறியிருந்தார் விஜய் அவர்கள். பாஜகவின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா அவர்கள் நாட்டில் என்டிஏ கூட்டணி அமையும் என தொடர்ந்து உறுதியாக கூறி வந்தார். அண்ணாமலை காலமாகவே கூட்டணி ஆட்சி தொடர்பான விவாதங்களை எல்லாம் தமிழக அரசியல் அரங்கில் எழுந்துள்ளதாம். நிலைதான் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஆட்சி என்பதை தேமுதிக கண்டிப்பாக வரவேற்பது. தமிழ்நாட்டில் இதுவரை கூட்டணி ஆட்சி அமைந்ததில்லை. கூட்டணி ஆட்சி அமைந்தால்தான் அதிலுள்ள நிறை குறைகளெல்லாம் மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும் என்று அவர் கூறியிருந்தாராம். கூட்டணி ஆட்சி தொடர்பான விவாதங்களை சூடுபிடித்த நிலையில்தான் கூட்டணி நிலைப்பாட்டை இன்னும் அறிவிக்காத தேமுதிக கூட்டணி ஆட்சியை வரவேற்பதாக தெரிவிப்பது பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியுள்ளதாம். யாருடன் கூட்டணி என்பதை தேமுதிக இதுவரை அறிவிக்கப்படவில்லை என்ற நிலையில்தான் செய்திகள் வெளிவந்தன. அதைத் தொடர்ந்துதான் ஜனவரி மாதம் கடலூர் கடலூரில் நடைபெறவுள்ள தேமுதிகவின் மாநில மாநாட்டில்தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நாங்கள் யாருடன் கூட்டணி அமைப்பதென்று தெளிவாக கூறுவார் என்று அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரிய செய்திகள் வெளிவந்தன. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.